உலக புகழ்பெற்ற பிரசாதமான திருப்பதி லட்டுல மாட்டிறைச்சியினுடைய கொழுப்பு பயன்படுத்தப்படுவதா ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு ஒண்ண முன் வச்சிருந்தாரு. இதன் அடிப்படையில லட்டு செய்ய பயன்படுத்தக்கூடிய நெய்யினுடைய சாம்பிள் கடந்த ஜூலை மாதம் குஜராத்ல இருக்கக்கூடிய தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் கால்நடை உணவு நிறுவனத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இந்த ஆய்வினுடைய முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கு. இந்த ஆய்வு முடிவுல லட்டு செய்ய பயன்படுத்தக்கூடிய நெய்யில சூரியகாந்தி எண்ணெய், பாமாயில், மீன் எண்ணெய் மற்றும் மாட்டிறைச்சி கொழுப்புகளும் பன்றி கொழுப்புகளும் பயன்படுத்தப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது பக்தர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியையே உருவாக்கி இருக்கு. ஆனா இந்த ஆய்வு முடிவையும் இந்த புகாரையும் திருமலா தேவஸ்தானத்தின் ஊழியர்கள் சங்கத்தினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய கந்தரபாபு முற்றிலுமா மறுத்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் பிரசாதம் செய்யும் பொழுதும் தேவஸ்தானத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகத்துல ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதனுடைய முடிவுகள் வந்ததற்கு பிறகுதான் பிரசாதம் எல்லாருக்கும் பரிமாறப்படும். அப்படி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரியான ஒரு ஆய்வு முடிவு எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்காரு. அப்ப மத்திய அரசு அதிகாரிகள் தினம் தினம் கொடுக்கிற ஆய்வினுடைய முடிவு தவறா, இல்ல குஜராத்ல எடுத்த அந்த ஆய்வினுடைய முடிவு தவறா அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காரு. இது பக்தர்களையும் அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யற ஊழியர்களையும் அவமதிக்கக்கூடிய ஒரு புகார் அப்படின்னும் தன்னுடைய குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்கள்ல இப்ப போய்கிட்டு இருக்கு. எதுவா இருந்தாலும் சாமியை வச்சு அரசியல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு இதுல இருந்து நல்லாவே தெரியுது.